நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி அந்த நாலு பொண்ணுங்களே இறங்குறாங்க. அதை பார்த்தது அபிராமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கடுத்து வந்துட்டு அந்த ரெண்டு பேர் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கல்ல, சந்திரகலா அவங்க ஹஸ்பண்டும் ரவுடியும், அவன் வந்துட்டு குடுகுடுன்னு உள்ளே வராங்க. இவங்க வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்காக அப்படியே விலகி போயிட அபிராமி வந்துட்டு பார்க்குறாங்க. டே என்னடா இவன் பார்த்து கண்டுக்காத மாதிரி போய்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, நான் எவ்வளோ பெரிய அறிவாளி, நானே உங்களை பார்த்ததை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க முடியல, அது மாதிரி தான் மாப்பிள்ளை என்னை விட அறிவு கொஞ்சம் கம்மி தானே, அதனால் அப்புறமா கண்டுபிடிச்சிக்கிடுவான் அப்படின்னு சொன்னது, ஆ அதுவும் சரிதான் வா வேகமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குற மாதிரி போய் ஒரு இடத்துல போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த குட்டி பொண்ணு நான் போய் விளக்கு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட, ஏய் கார்த்தி கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கூப்பிட, இந்த திக்கம் கார்த்தி தற்சமயத்துக்கு அம்மாவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடிக்கிட்டே இருக்க டக்குன்னு வந்துட்டு அபிராமியை பார்த்துடுறாங்க. அம்மா நீங்களா, என்ன இது கோலம் அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு வர்றாங்க. என்னம்மா இது அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நீ தானே சொன்ன என்னை யாராவது இங்கே பார்த்தா பிரச்சனையாயிரும் அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு, அதனால தான் இந்த கெட்டப்பு அப்படின்னு சொல்ல, என்னம்மா இது எனக்கு இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி வேஷத்தில் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கார்த்தி பார்த்து வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. பரவாயில்லப்பா அதனால என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல, இந்த திக்கா ராஜாவை பார்க்குறாங்க. நீ மாடா இது இது உன்னோட வேலை தானா அப்படின்னு கேட்க, ஐயோ இந்நேரம் எனக்கு ஃபோன் வந்திருக்கணுமா, இந்தா வந்துருச்சாலோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அங்கேருந்து மழுப்பிட்டு கிளம்பிட, அது யாருப்பா அப்படின்னு கேட்க, அப்போ ரேவதி வந்துட்டு விளக்கு திரியெல்லாம் வச்சு விளக்கேற்றிட்டு இருக்காங்க. அவங்க தான் அவங்களோட ரெண்டாவது பொண்ணு, இந்த அம்மாவுக்கு பணக்காரங்கனாலே பிடிக்காதான் அப்படின்னு சொல்ல அபிராமி வந்துட்டு பார்க்குறாங்க. நல்ல லட்சணமாக பளிச்சுன்னு இருக்காடா, அழகாக இருக்கா அப்படின்னு சொல்ல, ஆ எங்கே அங்கே எனக்கு தொல்லையாக இருக்கிறதே இதுதான், என்னை கண்டாலே அதுக்கு ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, ஏ அப்படிலாம் திட்டாதடா அப்படின்ற மாதிரி அபிராமி சொல்கிறாங்க. இது யார் அப்படின்னு கேட்க, இதுதான் அவங்களோட மொத பொண்ணு, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, இது யாருப்பா அப்படின்னு கேட்க, இது அவங்களோட மூணாவது பொண்ணு, அவங்க அம்மா மாதிரி அப்படியே திமிர் பிடிச்சது, குணத்துல எல்லாத்துலேயும் மாறாதது அப்படின்னு சொல்ல, அப்புறம் கடைசியாக ஒரு பொண்ணு, இந்த பொண்ணு யார் அப்படின்னு கேட்க, இவங்க தான் அவங்களோட கடைசி பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, எனக்கு அந்த வீட்டில் சப்போர்ட்டாக இருக்கிறது இந்த பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. எல்லாரையும் பார்த்தாச்சுப்பா, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அழுதுறாங்க. அந்த திங்க போய் அழுதுட்டு இருக்க, அம்மா என்னம்மா திடீர்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு கேட்க, இவங்கெல்லாம் உரிமையாக நம்ம வீட்டில் வந்துட்டு பேசி பழகி இருக்க வேண்டியவங்க, ஆனால் யாரோ மூணாவது மனுஷங்களை பார்க்குற மாதிரி எப்படி நின்று பார்க்க வேண்டியது இருக்குது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்க கார்த்தி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா அந்த நாலு பேர் வந்துடுறாங்க. இது யார், யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க கார்த்தி வந்துட்டு அப்படியே ஷாக்காகி போய் பார்த்துக்கிட்டு இருக்க அபிராமியும் திரும்பி பார்க்குறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு கேட்க, அத்தம்மா அப்படின்னது, அத்தையா அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் திருதுன்னு முழிக்கிறாங்க. இவரோட அத்தையா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கேட்க, ஆஹா இவனுக்கு அம்மா, ஏன் அண்ணன் பிள்ளைங்களுக்கு நான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல, அத்தடி அத்தா உங்கள் வீட்டில் எல்லாருமே ஒரு கோணக்க மணக்கம் தான் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணாவது பொண்ணு இருக்காங்க இல்லையா, திமிரு பிடிச்ச பொண்ணு, அந்த பொண்ணு சொல்ல இந்த திக்கா வந்துட்டு கார்த்தி அப்படியே பார்க்குறாங்க. அடுத்து வந்துட்டு என்ன எங்கே இது, இங்கே என்ன பண்ணுறீங்க, பிச்சை எடுக்க வந்தீங்களா அப்படின்னு வந்துட்டு அந்த மூணாவது பொண்ணு கேட்க, அதை பார்த்தது கார்த்திக் வந்துட்டு கோவம் வந்துடுது. வார்த்தை அடக்கி பேசு அப்படின்ற மாதிரி வந்துட்டு டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க.
ரேவதி வந்துட்டு ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, இவங்க இந்த நிலமையில இருந்தாங்கன்னா அதுக்கு பிச்சை எடுக்க தான் வந்திருப்பாங்களா, என் தங்கச்சி இப்படி பேசினதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கேன், பார்த்தியா இவங்க இப்படி இருக்காங்கன்னா அது காரணம் நீ தான், இவங்களுக்கு ஒரு நல்ல சரியாவது வாங்கி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு வேகமா அபிராமியை பார்க்குறாங்க. எதுவும் நினச்சிக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு சைகையிலே வந்துட்டு சொல்ல, உங்கள் அம்மாவை நல்லபடியாக கூட நீ வச்சிருக்க மாட்டியா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு திட்டு திட்டுறாங்க ரேவதி கார்த்தியை. அப்புறமா வந்துட்டு அபிராமி திடீர்னு லட்டு எடுத்து இந்தாங்க லட்டு கொண்டு வந்திருக்கேன், உங்கள் அப்பாவுக்கு இந்த லட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல அதை கேட்டது இவங்க நாலு பேர் ஷாக் ஆயிடுறாங்க. எங்கள் அப்பாவுக்கு லட்டு பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்க அது வந்து அப்படின்ற மாதிரி ஏதோ சமாளிச்சிட மூத்த பொண்ணு வந்துட்டு எனக்கெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. ரெண்டாவது பொண்ணு எனக்கு வயிறு சரியில்லை எனக்கும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக போய் நின்றுக்கிறாங்க. அந்த கடைசி பொண்ணு வந்துட்டு எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் நீங்கள் கொடுக்கறதுனால எடுத்துக்கிறேன் ஆண்டி, என் பாடிக்கூட அம்மா இல்லை நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிற ரேவதி எடுத்துக்கிறாங்க. சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அத்தைன்னு கூப்பிடுப்பா உரிமையா அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தையா ஏன் உங்களுக்கு அப்படி கூப்பிட்டா தான் பிடிக்குமா அப்படின்னது, ஆமாம்மா அதானே மரியாதையா நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல, சரிங்கத்தை நான் உங்களை அத்தனே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு சிரிக்கிறாங்க. அதை பார்த்தது அபிராமிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கிட்டு வந்துட்டு அவங்க அக்காவும் தங்கச்சியும் பேசிக்கிறாங்க. இவ என்ன அந்த பொம்பளையை பார்த்தா ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை மாதிரியே தெரியல, இவ்வளோ ஏழையாக இருக்கா, அவங்க கூட போய் நின்று சரிசமமாக பேசிகிட்டு இருக்கா, சரி இவங்களெல்லாம் பார்த்தாலே எனக்கு பிடிக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கா. இங்கிட்டு வந்துட்டு அந்த வில்லன் குரூப்ஸ் தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. ராஜா தனியாக போயிருப்பாங்களா, அவனை பார்த்துடுறாங்க. என்ன இவன் யார் தெரியுமா, இவன் தானே இந்த ராஜா சேதுபதியோட பேரை, இவனை தான் ஊரே தேடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, வா அவனை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறதுக்கெல்லாம் ஓடி ஓடி ராஜாவை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாங்க. டேய் எதுக்குடா என்ன அடிக்கிறீங்க, சொல்லிட்டு அடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்ல, டேய் நீ யாருன்னு சொல்லிட்டு தெரியாதாடா, ஆ ஏன்டா இங்கே வந்த, ஊருக்குள்ளே வந்த, ஏன்டா வந்த அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க அவன் வந்துட்டு தப்பிச்சு ஓடி வந்துடுறான் ராஜா. அப்போ வந்துட்டு அபிராமி அவங்க சரி வாங்க சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு சாமி கும்பிட போயிட கார்த்தி வந்துட்டு ராஜாவை பார்த்துறாங்க. என்னடா ஏன் இப்படி ஓடி வர அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ள தெரியல மாப்பிள்ள, திடீர்னு ரெண்டு பேர் ஏன் வந்தா எதுக்கு வந்தானே தெரில, அடி அடின்னு அடிக்கிறாங்க மாப்பிள்ள அப்படின்னதும் கார்த்திக் அப்போ தான் யோசனை வருது. ஐயோ அதுவா, டேய் நீ எதுவும் நினச்சிக்காத, ஒழுங்காக வந்துட்டு இங்கேருந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்ல, ஏன் மாப்பிள்ள இப்படி சொல்கிற அப்படின்னதும் அதெல்லாம் பெரிய கதை, ஆமாம் உன்னை துரத்திட்டு வந்தாங்களே அது அது ரெண்டு பேரா அப்படின்னு சொல்லி வந்துட்டு கார்த்தி அந்த ரெண்டு பேரையும் காமிக்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ள இவங்களே தான் மாப்பிள்ள, நான் பிரசாதம் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்க போனேன், என்ன போய் அடிச்சு விரட்டி விட்டாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, இதோ நாள் பரவாயில்ல ஊருக்குள்ளே போனோன்னு வச்சுக்கோ உன்னை அடிச்சு பிடிச்சி சாமுண்டீஸ்வரிகிட்ட கொண்டு போய் விட்டுருவாங்க, அந்தம்மா துப்பாக்கி எடுத்து சுட்டுருவேன் சுட்டுருவேன்னு வந்துட்டு மிரட்டியே உன்னை வந்துட்டு கொன்றும், ஆனால் சுடாது, அதனால இங்கேருந்து இந்த பக்கமாக ஓடிடு அப்படின்னு சொல்ல ராஜா அந்த திக்க ஓடி போயிரு. கார்த்தி அதையே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.